எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா 43 சென்ட்டுங்க. 43 சென்ட்டு பார்த்தீங்கன்னா கட் ரோடு பேஸில் அமைஞ்சிருக்குதுங்க. இது வந்து நாச்சிவளை ரோடு வழியாக வந்தீங்கன்னா வழுக்குப்பாறை, வழுக்குப்பாறைக்கு அடுத்தது மீனாட்சிபுரம். மீனாட்சிபுரத்தை கொஞ்சம் ஊரை தாண்டினதையுமே கட் ரோடு பேஸில் வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா 43 சென்ட்டுங்க. சொல்லும் விலை 70 லட்ச ரூபா கேட்குறாருங்க. அதுலேருந்து நெகாசிபிள் ஆகுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோ அப்பப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகிட்டே இருக்கும். வீட்டோடு இருக்குதுங்க. பாருங்கள், செம்மண் பூமிங்க. நீங்கள் இதில் வந்து ஃப்ரீ இபி சர்வீஸ் எல்லாம் இருக்குதுங்க. நம்ம இன்ஸ்டாகிராம் இருக்குதுங்க. இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. வீடு பார்த்தீங்கன்னா 1500 ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு கட்டிக்கிறாங்க. பாருங்கள், காரு 6-7 காரு நிறுத்துகிற மாதிரி இருக்குதுங்க. 4 கார் சுத்தமாக நிறுத்தலாமுங்க. நீட்டாக ஜம்முன்னு இருக்குதுங்க. ஸ்கொயரான பிட்டு, சுற்றி வர கம்பி வேலி போட்டுருக்குறாங்க. நீங்கள் பார்த்து மறுக்கா எக்ஸ்டெண்ட் பண்ணி கம்பி வேலி ஹைட் பண்ணுறனாலும் பண்ணிக்கலாம். இதே போதுனாலும் விட்டுடலாமுங்க. அவுட்ரு பாத்ரூமோடு இருக்குதுங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா வீடு எல்லாம் இருக்குதுங்க. ஜம்முன்னு இருக்குது. வந்தால் குடியிருக்கிற மாதிரி தான் இருக்குதுங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாமுங்க. 70 லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. நெகாசிபிள் ஆகுங்க. 43 சென்ட்டுங்க. நல்லா ரோடு ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்குதுங்க. யாரோட காட்டுக்குள்ளேயும் நீங்கள் போக வேண்டியதில்லை, வர வேண்டியதில்லை. நீட்டாக இருக்குது, பார்த்துக்குங்க. இதில் லைனு ஃப்ரீ சர்வீஸு வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குதுங்க. உள்ள தண்ணி சோர்ஸுக்கு ஒன்றும் இல்லைங்க. அதெல்லாம் எதுவும் இல்லைங்க. நீங்கள் ஏற்படுத்திக்கிற மாதிரி தான் இருக்குமுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது தேவைப்பட்டாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். வேறு எந்த ப்ராப்பர்ட்டி வேணாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை லைக் பண்ணி பாருங்கள். தயவுசெய்து லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிக்கலைனாலும் உங்கள் ரிலேஷன், உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்பு யாருக்கு வேணுமோ அவங்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணி விட்டு அவங்க ஏதாவது தேடிட்டு இருந்தாங்கன்னா இமீடியட்டாக நம்ம நம்பரை கொடுத்து கான்டாக்ட் பண்ண சொல்லுங்கள். விசிட் பண்ணால் நான் நேராக காட்டிடுறேங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வாங்கி ஆகணுங்கிற கட்டாயம் இல்லைங்க. நாங்கள் காட்டுற கடமை காட்டிடுறோம். இந்த பீமு யாருக்கு பிடிச்சிருக்கோ லைக் பண்ணிக்கங்க. நம்ம இன்ஸ்டாகிராமை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி. வீட்டோடு இருக்குதுங்க.